ஆர்சிபி ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி. முக்கிய வீரர் மறுபடியும் வருகை. கப்பை எடுத்து வைங்கப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ipl தொடர்ல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியில இடம்பெற்றிருந்த பல வெளிநாட்டு வீரர்கள் ipl தற்காலிகமா நிறுத்தப்பட்டதால மறுபடியும் விளையாட வரமாட்டாங்க அப்படிங்கிற செய்திகள் சில நாட்களா வெளியாயிட்டு இருந்தது. அதனால ipl அணிகள் பாதிக்கப்படக்கூடிய நிலை இருந்துச்சு. குறிப்பா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியிலிருந்து மூன்றுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு வீரர்கள் விலகக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ அந்த வெளிநாட்டு வீரர்கள்ல முக்கியமானவரான ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் ஜோஷ் ஹேசல்வுட் மறுபடியும் ஆர்சிபி அணிக்கு திரும்ப இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அவருக்கு தோள்பட்டையில லேசான காயம் இருந்தது. அது மட்டும் இல்லாம அவர் ஜூன் பதினோராம் தேதி அன்னைக்கு தொடங்க இருக்கக்கூடிய உலக டெஸ்ட் சாம்பியன் இறுதிப் போட்டியில விளையாட இருக்கிறாரு. அதனால அவர் இப்போ ஓய்வு எடுத்துட்டு அந்த முக்கியமான இறுதிப் போட்டியில விளையாடுவாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்போ அவரு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு மறுபடியும் திரும்பி இருக்கிறாரு. இது ஆர்சிபி ரசிகர்களை சந்தோஷத்துல ஆழ்த்தியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ipl தொடர் மே எட்டாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் பதற்றத்தால பாதியில நிறுத்தப்பட்டுச்சு. இப்போ மறுபடியும் மே பதினேழாம் தேதியில இருந்து ipl தொடர் நடத்தப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் நடந்த தொடர்லயே சிறப்பா ஆடின அணிகள்ல ஒன்னா இருக்கிறது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு. அந்த அணி இப்போ புள்ளிப்பட்டியல ரெண்டாவது இடத்துல இருக்குது. நிச்சயமா பிளே ஆஃப் சுற்றுக்கு ஆர்சிபி அணி முன்னேறும் அப்படிங்கிற நிலைமை இருக்குது. இந்த வருஷம் இந்த அணி வலுவான நிலையில இருக்கிறதால கோப்பையை ஜெயிக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு. இந்த நிலையில தான் ஜோஷ் ஹேசல்வுட் விளையாட மாட்டாரு அப்படிங்கிற பரபரப்பு இருந்துச்சு. ஆனா அவர் இப்போ மறுபடியும் ஆர்சிபி அணிக்கு திரும்பி இருக்கிறது சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த அணியோட கேப்டன் ரஜத் படிதார் விரல்ல ஏற்பட்ட காயத்தால சில போட்டிகள்ல விளையாட முடியாத நிலையில இருந்தாரு. ஆனா இப்போ ஏற்பட்ட ipl நிறுத்தம் அவருக்கு உதவி இருக்கு. அவர் இப்போ ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி விளையாடக்கூடிய முதல் போட்டியிலேயே பங்கேற்பாரு அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு.